இனியா வந்து பாக்கியா வீட்டுக்கு வராங்க. இனியா பார்த்ததுமே எல்லாருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னம்மா நீ மட்டும் வந்திருக்கிற, மாப்பிள்ளை வரலையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஈஸ்வரி பாட்டி கேட்கவும், இல்லை பாட்டி நான் மட்டும் தான் வந்திருக்கிறேன், அவர் வேலை விஷயமா அவர் ஆஃபீஸ்க்கு போயிட்டார் அப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாளைக்கு உனக்கு பிறந்த நாள் ஆச்சு இல்லை அப்படின்னு சொல்லவும், அதுக்காக நாங்களாம் உனக்கு வந்து ஆள் ஆளுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி தர போகிறோம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே இனியா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து செலின்னு சொல்கிறாங்க, உனக்காக நான் ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கிறேன் அப்படிங்கும்போது என்ன கிஃப்ட்னா அப்படின்னு கேட்கும்போது அதை நீ வந்து கடைக்கு போயிட்டு வா நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, சரி வா நான் உனக்கு ட்ரெஸ் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே பாட்டி பார்த்தோம்னா அவளுக்காக நீ ஏதாவது வந்து அதாவது நெக்லஸ் ஏதாவது வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு அவங்களும் பணம் கொடுக்குறாங்க. அப்போ வந்து உடனே இனியா வந்து அவங்க கோபிகிட்ட கேட்குறாங்க, என்னப்பா எனக்காக நீங்கள் கிஃப்ட் வாங்கலையா அப்படிங்கும்போது அதெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறம்மா, நீ போயிட்டு வா கடைக்கு அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துருந்தாங்க. அப்போ இனியாவோட ட்ரெஸ்ஸை பார்த்ததுமே பாட்டி சொல்கிறாங்க, இது உனக்கு ரொம்பவே அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லவும், சரிப்பா நீங்கள் எனக்கு என்ன கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது உங்கள் அப்பா உனக்காக வைர மோதிரம் வாங்கி வச்சிருக்கிறான் அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு இனியா கேட்கவும் ஆமாடா அப்படின்னு சொல்லவும் அதை காட்டுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து நெக்லஸ் வாங்கி கொடுத்துருக்குறாங்க ஈஸ்வரி பாட்டி, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது செலின் வந்து அவங்களுக்காக மொபைல் வாங்கி கொடுக்குறாங்க. அண்ணா நான் நினைச்ச மாடலே நீ வாங்கி கொடுத்துருக்குறேன்னா இந்த மாதிரிக்கு தான் எனக்கு வாங்கணும்னு சொல்லி நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன், நீயே வாங்கி வச்சிருக்கிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இனியா சந்தோஷப்படுறாங்க. சரிம்மா ரொம்ப டைம் ஆகி போச்சுது, நீ வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு ஈஸ்வரி பாட்டி சொல்லவும் அப்படி சொன்னதுதான் உண்டு இனியாவோட முகமே வந்து வாட ஆரம்பிச்சிருது. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கொஞ்ச நேரம் கூட இங்கே இருந்துட்டு போறேன் அப்படிங்கும்போது அதெல்லாம் முடியாது, இவ்வளோ நேரம் நீ இருந்தாச்சுதுல, நீ இனிமேலும் இங்கே இருக்கக்கூடாது கிளம்புமா அப்படின்னு சொல்லவும் உடனே இனியாவும் சரின்னு சொல்லிட்டு சோகத்தோட கிளம்புறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து பாக்கியா வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு வர அப்படிங்கும்போது அப்போ பாட்டி சொல்றாங்க, என்ன இப்போ தானே நீ வந்த, அதுக்குள்ளேயுமா நீ வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போன அப்படிங்கும்போது இல்லை நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிளம்புறாங்க. அப்போ அங்கே கவுன்சிலரை தான் காட்டுறாங்க. கவுன்சிலரை பார்த்ததுமே செல்வி சொல்றாங்க, என்னக்கா திரும்பவும் வந்திருக்கிறாரு, ஏதாவது பிரச்சனை பண்ணுவாரோ, மத்தியானம் தான் மன்னிப்பு கேட்டுட்டு போயிருக்கிறாரு, இப்போ நைட்டு வந்திருக்கிறாரு, ஏதாவது பிரச்சனை பண்ணுவார் அப்படிங்கும்போது அதையும் தான் நம்ம பாத்திரலாம் அப்படின்னு பாக்கியா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கவுன்சிலர் வந்து அவங்க பாக்கியாவை பார்த்து சிஸ்டர் சிஸ்டர்னு கூப்பிடவும் உடனே செல்வி வந்து அதிர்ச்சியடைகிறாங்க. என்னக்கா இவ்வளோ மரியாதையாக அவர் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லவும், சிஸ்டர் இங்கே சாப்பிட என்ன இருக்குதோ அதை தாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க பாக்கியாவும் எடுத்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க அதுக்குள்ளே பில்லெல்லாம் கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு செல்வி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கக்கா, உங்களுக்கு வந்து இந்த கடையில் யாராவது பிரச்சனை பண்ணுனாங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே பாக்கியாவும் சரி அப்படிங்கிறாங்க. என்னக்கா ஒரே நாள் இப்படி மாறிட்டாரு ஆளு அப்படின்னு சொல்லிக்கிட்டு செல்வி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இனியாவும் அவங்க கோபியும் வந்து கார்ல வந்துட்டு இருக்கும்போது அப்போ இனியா வந்து ரொம்பவே சோகமா இருக்கிறாங்க. அப்போ கோபி கேட்குறாங்க, என்னம்மா என்ன ஆச்சுது, நீ நம்ம கூட இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்து இப்போ வந்து உங்க வீட்டுக்கு போகணும்னு சொன்னதுமே சோகமாயிட்டே அப்படிங்கும் போது இனியா அங்க போகணும்னு சொல்லும் போது ரொம்பவே எரிச்சல் அடைய ஆரம்பிச்சிருந்தாங்க.